NME படிக்கிறோம். NME உனக்கு தெரியும், நான் மேஜர் எலெக்டிவ், தமிழ் அல்லாத பிற மொழி பயிலும் மாணவிகளுக்கான எளிமையான பாடத்திட்டம் அப்படின்னும் போது நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து மற்ற பசங்களுக்கு சொல்ல போகிறீங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், வேற யாராவது புதுசாக தமிழ் தெரியாத பிள்ளைங்க, தமிழ் படிக்க சிரமப்படுற பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு தரலாம். அதனால் 3 பேர் சொல்ல போகிறீங்க. 3 பேருக்கும் ஆல் the பெஸ்ட்மா. ஏஞ்சல், சைதா, ஷாஜியா 3 பேருமே சொல்ல போகிறீங்க. 3 பேருக்குமே வாழ்த்துக்கள். ஏஞ்சல், இப்போ நீங்கள் சொல்ல தொடங்குங்கம்மா.
உயிர்மெய் எழுத்துக்கள் 12. உயிர் எழுத்துக்கள் 18. உயிர்மெய் எழுத்துக்கள் 1 2 1 6. ஆயுதம் 1. உயிர் எழுத்துக்கள் ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிர் எழுத்துக்கள் வகைகள். உயிர் எழுத்துக்கள் குறில் நெடில். குறில் ஆ, இ, உ, ஈ, ஓ. நெடில் எழுத்துக்கள் ஆ, ஈ, உ, ஓ, ஐ, ஓ, ஔ. மெய் எழுத்துக்கள் இங்கு, இல்லு, இக்கு, இஞ்சு, இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இன்னு, இட்டு, இம்மு, ஈ, இர், இல், இவ்வு, இரு, இல்லு, இரு, இன்னு. இந்த 12 எழுத்துக்கள் வகைகள். மெய் எழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், நடு இனம். வெல்லினம்,
இடையினம், இடையினம், வல்லினம், மெல்லினம், இடையினம்.
வெல்லினம், மல்லினம், இடையினம். வெல்லினம் இங்கு, இச்சு, இட்டு, இட்டு, இப்பு, இர்ரு. மெல்லினம் இங்கு, இச்சு, இங்கு, இஜ்ஜு, இன்னு, இம்மு, இன்னு.
நடு இனம்.
இடையினம். இடையினம்.
இடையினம். இரு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, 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 இவ்வு, இவ்வு, இல்லு. மேம் முடிச்சிட்டேன் மேம்.
ஓகேம்மா. அதாவது அவங்களால தமிழ் சுத்தமாக தெரியாத ஒரு நிலைமையிலே என்ன செய்தாங்க, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து அழகாக சொன்னீங்கம்மா. வாழ்த்துக்கள் angel.
Thank you sister. Thank you ma'am.
எவ்வளோ அதாவது ஒன்று புதுசாக இப்போ படிக்க தெரியாதவங்க அழகாக வந்து இப்போ இவ்வளோ இதுவாக நீ படித்து சொன்னது பெரிய விஷயந்தான். சரியா?
Thank you ma'am.
ஆனால் கொஞ்சம் சிலதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, வல்லினம் மெல்லினம் இடையினம்லாம் கொஞ்சம் தடுமாற்றம் ஆயிடுச்சு.
ம். இடையினம்.
கொஞ்சம் தடுமாற்றம் ஆயிடுச்சு. NME students Shajiya Fathima third கெமிஸ்ட்ரியிலேருந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறாங்க, அவங்க படித்த தமிழ் அல்லாத பிற மொழி பாடத்திட்டத்தை பற்றி நமக்கு சொல்ல போகிறாங்க. ஷாஜியா ஃபாத்திமா, நீங்கள் பேச தொடங்குங்கம்மா. வாழ்த்துக்கள்மா.
எழுத்து. கட்டப்படுவது கட்டிடம், சித்தரிக்கப்படுவது சித்திரம் போன்று எழுதப்படுவது தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 ஆகும். அவை உயிர், மெய், உயிர்மெய், ஆயுதம் என நான்கு வகைப்படும். உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுதம் 1, மொத்தம் 247. உயிர் எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ, அக். உயிர் எழுத்து வகைகள். உயிரெழுத்து குறில், நெடில் என இரண்டு வகைப்படும். குறில் அ, இ, உ, ஏ, ஒ என ஐந்தும் உயிர் குறில்கள் ஆகும். நெடில் அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் 7 உயிர் நெடில்கள் ஆகும்.
உயிர் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன் எனும் 18 எழுத்துக்களுடன் மெய் எழுத்துக்கள் ஆகும். வகைகள். மெய் எழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று வகைப்படும். வல்லினம் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம், இன்னு. இடை இனம் ஈ, இர், இல், இவ், இழ், இல்லு. ஆயுதம் அக்கு. சைதா.
அடுத்து சைதா தஃபியா, தேர்ட் பிசிஏல இருந்துமா. சொல்லுங்கம்மா சைதா.
தமிழ் எண்கள்: 0 சுழியம், 1 1, 2 2, 3 3, 4 4, 5 5, 6 6, 7 7, 8 8, 9 9, 10 10. தமிழ் மாதங்களின் பெயர்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. தமிழ் வார நாட்கள் மொத்தம் 7. அவை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
தமிழ் நூல்கள்: சங்க இலக்கியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள், நாலடியார், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இராமாயணம், மகாபாரதம், தேம்பாவணி. தமிழ்ப் புலவர்கள்: திருவள்ளுவர், ஔவையார், இளங்கோவடிகள், கம்பர், கபிலர், பரணர், நக்கீரர், வெண்ணிக்குயத்தியார், வெள்ளி வீதியார், அங்கவை சங்கவை. தமிழ் விழாக்கள்: பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான், ஓணம், புத்த பூர்ணிமா, புத்தாண்டு தினம்.
செய்தா.
தமிழ் பழமொழிகள். இருதலைக் கொள்ளி, தவளை தன் வாயால் கெடும், பழம் பகை நட்பதால் இல், கற்றலின் கேட்டாலே நன்று, கற்ற அறிவு கடைபோக, கல் தேயின் சொல் தேயாது, புலி பசித்தாலும் புல்லைத் தின்னாது, ஒருந்தாரார் வாழ்க்கை திருந்தல இல்லை.
அமுத மொழிகள். புன்னகை தவழும் முகத்திற்கு ஒப்பனை தேவையில்லை. முடியாது என்பதும் நடவாது என்பதும் மூடமான வார்த்தைகள். கோபத்தை வெளியிட மிகச் சரியான வழியும் மொழியும் மௌனம்தான். உழைக்காமல் யாராலும் உயரவே முடியாது. பிறரிடம் எதிர்பார்க்கின்றவன் எந்நாளும் உயர்வதில்லை. புன்னகை செய், உறவு மலரும். கண்ணீர் சிந்து, கவலைகள் குறையும். நீ யார் என்பது நீயே கூறாதே, மற்றவர் கூறட்டும். கால தாமதம் கால விரயம். தனக்கென வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வது பேரின்பம். வறுமையில் நிமிர்ந்து நில், வளமையில் குனிந்து செல். பயிற்சி வினாக்கள். வாரத்தின் மொத்த நாட்கள்?
7.
வாரத்தின் முதல் நாள்?
ஞாயிறு.
வாரத்தின் இறுதி நாள்?
சனி.
தமிழ் மாதங்கள் மொத்தம்?
12.
முதல் தமிழ் மாதத்தின் பெயர்?
சித்திரை.
தமிழ் மாதங்களில் இறுதியாக அமைவது?
பங்குனி.
தமிழர்களின் முக்கியமான பண்டிகை?
Pongal.
Pongal.
கிறிஸ்துவர்களின் முக்கியமான பண்டிகை?
கிறிஸ்மஸ்.
இஸ்லாமியர்களின் முக்கியமான பண்டிகை?
ரம்ஜான்.
ரம்ஜான்.
பௌத்தர்கள் கொண்டாடி மகிழ்வது?
Buddha Purnima.
Buddha Purnima.
Priya, நீங்கள் படிக்க தொடங்குங்கம்மா.
எழுத்து. கட்டப்படுவது கட்டிடம், சித்தரிக்கப்படுவது சித்திரம் போன்று எழுதப்படுவது எழுத்தாகும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 ஆகும். அவை உயிர், மெய், உயிர்மெய், ஆய்தம் என நான்கு வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுதம் 1, மொத்தம் 247. உயிர் எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. உயிர் எழுத்து வகைகள். உயிர் எழுத்துக்கள் குறில், நெடில் என இரண்டு வகைப்படும். குறில்: அ, இ, உ, ஏ, ஓ எனும் ஐந்து உயிர்க்குறில் ஆகும். நெடில்: ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் ஏழு உயிர்நெடில்கள் ஆகும். மெய் எழுத்துக்கள்: இக்கு, இங்கு, இச்சு, இஞ், இட்டு, இன்னு, இத்து, இம்மு, இப்பு, இம்மு, இய்ய, இரு, இல்லு, இவ்வு, இழு, இள்ளு, இர், இன் எனும் 18 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் ஆகும். வகைகள். மெய்யெழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று வகைப்படும். வல்லினம்: இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லினம்: இங்கு, இஞ், இட்டு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு. இடையினம்: இய்ய, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இள்ளு. ஆயுதம். ஆயுதம் என்பது முக்கோண வடிவில் மூன்று புள்ளிகளை உடையதாகும். இதன் பொருள் நுண்ணியது என்பதாகும். தமிழில் எண்கள்: 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தமிழ் வார நாட்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. தமிழ் மாதங்களின் பெயர்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. தமிழ் நூல்கள் மற்றும் புலவர்களின் பெயர். தமிழ் நூல்கள்: சங்க இலக்கியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள், நாலடியார், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இராமாயணம், மகாபாரதம், தேம்பாவணி. தமிழ்ப் புலவர்கள்: திருவள்ளுவர், ஔவையார், இளங்கோவடிகள், கம்பர், கபிலர், பரணர், நக்கீரர், வெண்ணிக்குயத்தியார், வெள்ளீவீத்தியார், அங்கவை சங்கவை. முக்கிய விழாக்கள்: பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான், ஓணம், புத்த பூர்ணிமா, புத்தாண்டு தினம். அமுத மொழிகள். புன்னகை தழுவும் முகத்திற்கு ஒப்பனை தேவையில்லை. முடியாது என்பதும் நடவாது என்பதும் முடமான வார்த்தைகள். கோபத்தை வெளியிட மிகச் சரியான வழியும் மொழியும் மௌனம்தான். உழைக்காமல் யாராலும் உயரவே முடியாது. பிறரிடம் எதிர்பார்க்கிறவன் எந்நாளும் உயர்வதில்லை. புன்னகை செய் உறவு மலரும், கண்ணீர் சிந்து கவலைகள் குறையும். நீ யார் என்பதை நீயே கூறாதே, மற்றவர் கூறட்டும். கால தாமதம் கால விரயம். தனக்கென வாழ்வது இன்பம், பிறர்க்கென வாழ்வது பேரின்பம். வறுமையில் நிமிர்ந்து நில், வளமையில் குனிந்து செல். பழமொழிகள். இருதலை கொள்ளி எறும்பு போல். கவலை தன் வாயால் கெடும். பழம்பகை நட்பாதல் இல். கற்றலின் கேட்டலே நன்று. கற்ற அறிவு கடை போகா. கல் தேயும் சொல் தேயாது. புலி பசித்தாலும் புல்லைத் தின்னாது. வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இல்லை. பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும். திங்களை நாய் குரைத்தற்று.
வாழ்த்துக்கள்மா ரியா, ரொம்ப அழகாக தெளிவாக படிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள்.
என் பேர் சவிதா.
சவி.
நான் தேர்ட் பிகாம்ல படிக்கிறேன். இந்த தமிழ் நம்பர் 0 0 1 1 2 2 3 3 4 4 4 4 4 5 5 6 6 7 7 8 8 9 9 10 10. தமிழ் மாதங்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. தமிழ் வீக்ஸ் வாரங்கள். தமிழ் வாரங்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. Thank you.
ஓகேம்மா, வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பேர் ஸ்ருதி ஸ்ரீ. நான் தேர்ட் பிஏ இங்கிலீஷ் அக்ஸீலியம் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். அலகு 1 எழுத்து. கட்டப்படுவது கடிதம், சித்தரிக்கப்படுவது சித்திரம் போன்ற எழுதுவது எழுத்தாகும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 ஆகும். அவை உயிர், மெய், உயிர்மெய், ஆயுதம் என நான்கு வகைப்படும். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுதம் 1. மொத்தம் 247. உயிர் எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்து வகைகள். உயிரெழுத்துக்கள் குறில், நெடில் என இரண்டு வகைப்படும். குறில் அ, இ, உ, ஏ, ஓ எனும் ஐந்தும் உயிர்க்குறில்கள் ஆகும். நெடில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் ஏழும் உயிர் நெடில்கள் ஆகும். உயிர்மெய் எழுத்துக்கள் இக், இங், இச், இஞ்ச், இத், இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், யு, இழ், இல், இர், இன் என்னும் 18 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் ஆகும். வகைகள். மெய்யெழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் எனும் மூன்று வகைப்படும். இக், இச், இத், இந்த், இப், இர் வல்லினம். இக், இஞ்ச், இந்த், இத், இன் மெல்லினம். ஈ, இர், இல், இவ், இழ், இல் இடையினம். ஆயுதம். ஆயுதம் என்பதும் முக்கோண வடிவில் மூன்று புள்ளிகளை உடையதாகும். பொருள் நுண்ணியது என்பதாகும். தமிழ் எண்கள் 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தமிழ் வார நாட்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. தமிழ் மாதங்களின் பெயர்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
தமிழ் நூல்கள் மற்றும் புலவர்களின் பெயர்கள். தமிழ் நூல்கள்: சங்க இலக்கியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள், நாலடியார், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இராமாயணம், மகாபாரதம், தேம்பாவணி. தமிழ்ப் புலவர்கள்: திருவள்ளுவர், ஔவையார், இளங்கோவடிகள், கம்பர், கபிலர், பரணர், நக்கீரர், வெண்ணிக்குயத்தியார், வெள்ளி வீதியார், அங்கவை, சங்கவை. அமுதமொழிகள். புன்னகை தவழும் முகத்திற்கு ஒப்பனை தேவையில்லை. ஓகே.